رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? இதுக்கான ஆன்சர் மன்னிப்பு வழங்குபவனாகவும் சகிப்பு தன்மையுடையவனாகவும் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, துல்ஹஜ் பிறை பிறந்துவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை புனித மாதம் என அல் குர்ஆனில் சிறப்பித்து கூறுகிறான். முஸ்லிம்களின் மிக முக்கிய கடமையான ஹஜ் இந்த மாதத்தில் தான் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்தின் மிக முக்கிய கடமைகளான தொழுகை, நோன்பு, சதகா, ஹஜ் இந்த நான்கும் ஒரு சேர அமைந்துள்ள மாதம் துல்ஹஜ் மாதம். ரமதானின் கடைசி பத்து இரவுகள் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் இந்த மாதத்தின் முதல் பத்து நாட்கள் மிக முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என குர்ஆனில் கூறுகின்றான். இந்த பத்து நாட்களில் நாம் செய்யும் அமல்கள் அல்லாஹ்விடம் மிக விருப்பப்பட்ட அமல்களாக இருக்கின்றது. இந்த நாட்களில் நாம் சிறிதாக ஒரு அமலை செய்தால் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விரும்புகின்றான். அதற்காக பல மடங்கு கூலிகளை வாரி வழங்குவான். அதனால் இந்த நாட்களில் நம்மால் எவ்வளவு நல் அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வேளை தொழுகைகளை குறித்த நேரத்தில் தொழுவது, ஜமாத்தாக தொழுவது, அதன் முன்பின் சுன்னத் தொழுகைகளை தொழுவது, தஹஜுத், துஹா இது போன்ற எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுவது, அதிகமாக சதகா செய்வது, குர்ஆன் ஓதுதல், திக்ர்கள் எடுத்தல், துவா செய்தல் என இந்த நாட்களை இது போன்ற அமல்களால் நாம் அலங்கரிக்கலாம். ஒன்பதாம் நாள் அரஃபா நாள் அன்று நோன்பு வைப்பது சுன்னா. முடிந்தவர்கள் பிறை ஒன்று முதல் ஒன்பது வரை தொடர்ச்சியாக நோன்பு வைக்கலாம். இது போன்ற அமல்களை நாம் செய்யும் போது நம்மால் ஹஜ் செய்ய முடியாவிட்டாலும் நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். துல்ஹஜ் மாதம் பிறை ஒன்று முதல் பத்து வரை ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஐந்து திக்ருகளை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த ஐந்து திக்ருகளை தினமும் நீங்கள் ஓதி வந்தால் போதும், பல மடங்கு கூலிகளை பெற்றுக்கொள்ளலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இதில் சுபஹானல்லா இதை நாம் நூறு முறை சொன்னால் ஆயிரம் நன்மைகள் எழுதப்படும் அல்லது ஆயிரம் தீமைகள் அழிக்கப்படும். சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர் இப்படி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் சதகா கொடுத்த நன்மை கிடைக்கும். மேலும் இந்த நான்கு திக்ர்களும் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான திக்ர்கள். இந்த மாதத்தில் அதிகமாக ஓத வேண்டிய திக்ர்கள். கடைசியாக அஸ்தகஃபிருல்லா இதை அதிகமாக ஓதுவதன் மூலம் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். பாவங்கள் புரிய விலக்கப்பட்ட மாதம் இது. பாவங்கள் செய்வதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்படி தினமும் அஸ்தகஃபிருல்லா இந்த வார்த்தையை நாம் கூறுவதன் மூலம் நம்முடைய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடம் மன்னிப்பு கேட்பவர்களை விரும்புகின்றான். அதை இந்த வார்த்தை நிறைவேற்றும். இப்படி இந்த மாதத்தில் இந்த பத்து நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் நேசிக்கின்ற போது இது போன்ற அல்லாஹ்விற்கு பிடித்த திக்ருகளை அதிகமாக இந்த நாட்களில் கூறும்போது அதிகப்படியான நன்மைகளை நாம் அடைந்து கொள்ளலாம். இந்த நாட்களில் நாம் அவசியம் சொல்ல வேண்டிய சிறப்பான முக்கிய திக்ர்கள் இவை. எல்லோருக்கும் தெரிஞ்ச திக்ர்கள் தான் இவை. இதை ஓத ரொம்பலாம் டைம் ஆகாது. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு திக்ரையும் நூறு முறை ஓதி வாங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். நீங்கள் எவ்வளவு அதிகம் ஓதுறீங்களோ அவ்வளவு அதிகமாக நன்மையை அடைந்து கொள்ளலாம். உங்களது ஒவ்வொரு நன்மையையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். உங்கள் அத்தனை இடைஞ்சல்களையும் கவலைகளையும் அல்லாஹ் நீக்குவான். உங்கள் மனதில் உள்ள அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அதனால் இனி வரும் பத்து நாட்களிலும் இந்த ஐந்து திக்ருகளை ஓதுங்க. ஓதி அல்லாஹ்வின் பொருத்தத்தை நேசத்தை பெற்ற நன்மக்களாக நாம் இருக்க துவா செய்வோம். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். உங்கள் ஆடவர்களில் எவர் ஒருவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை என அல்லாஹ் எந்த நபியை குறிப்பிட்டு சொல்கிறான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.